நகருப்பேன் சாட்டைய கையெடுப்பான். அந்த 17 அடி சாட்டை மேல. டேய் சின்ன கருப்பு, இங்க வா, அப்புறம் அங்க போவேன்.
இங்க சொல்லு. அங்கெல்லாம் பேசணும்.
சாட்டை கேட்டுட்ட, அருவான் சாட்டை மட்டும் போதுமா உங்களுக்கு? இன்னொரு பொருள் இருக்குல்ல,
சொல்லு.
சொல்லுப்பா.
இன்னொரு பொருள் இருக்குல்லப்பா.
உனக்கு உயர்ந்த பொருள் என்னது?
அதெல்லாம் இருக்கட்டும்.
அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அது வந்து நாங்க இது பண்ணிக்கிறோம்.
உனக்கு விளையாடுறதுக்கு தான் கேட்கிற பொருள்.
நீ அதை மக்களுக்கு சொல்ல,
விளையாடுறதுக்கு ஆயிரத்துக்கு ஒரு விளையாடுறதுக்கு
ஆயிரம் இன்னொன்னு இருக்குல்ல,
அது மக்கள் சொல்லி கொண்டாந்து போடணும்.
சாட்டை அருவா மட்டும் கேட்டா போதுமா?
அருவா சாட்டை இன்னொன்னு பிடிச்சது என்னது?
இன்னொன்னு இருக்குல்ல உனக்கு அடையாளம்.
அடையாளத்தை சொல்லு. இன்னொரு அடையாளம் இருக்குல்ல,
இன்னொரு அடையாளம் இருக்கு, சொல்லுப்பா. சொல்லிருக்கேன், அவன் சொல்லிருக்கேன். அவன் யாரு மோசமானவன். கோவக்கார சாமி இல்ல,
இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுட்டேன்.
தொட்டியத்து சின்ன
நீ எங்க போக
என்னடா பொருளை கை பிடிப்ப? கிளறிக்கு முன்னால நீ எப்படிடா வருவ? நீ எப்படி அதிகார வருவ? அதிகாரிய வெளியேறப்பா. சொல்லுப்பா. அது இல்லாம நீ வெளியே வர மாட்டியா? அது என்ன பொருள்?
அடையாளத்தை சொல்லு.
அடையாளம் தான், அடையாளம் தான். உன்னை நான் ஒண்ணு கேட்கல, கேள்வி கேட்கல.
எதுக்கு அதுக்கு தெரியாதா?
உனக்கு தெரியாதா?
என்ன பிடிச்சி வருவ?
என்ன பிடிச்சிருவ?
கருங்காலி கம்புடா.
அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு.
இன்னொரு
உனக்கு என்ன உடை? கிளறிக்கு என்ன உடை?
காவி டவுசர்ரா.
காவி டவுசரா ஓடுவ?
அப்படி சொல்லக்கூடாது.
அது நான் சொன்ன ஏத்துக்கிற மாட்டோம்ல. காவி வந்து முருகனுக்கு ஆண்டிச்சாமிக்கு தான் காவி.
ஆமா,
உனக்கு என்ன கருப்பு இருக்கு? ஓ உடை என்ன உடை
அதுக்கு பேரு இருக்குதா இல்லையா?
பேர் இருக்குல்ல, எப்படி சொல்லி வாங்க?
பேர் இருக்குல்ல, எப்படி சொல்லி வாங்க?
அவன் இப்படி இப்படி அதான் பேச தெரியாத வேணா
இப்படி குடு இப்படி குடுன்னா என்ன வீதி தலை எழுகட வீதியில நான் எந்த கடையில போய் என்னடா கேட்க சொல்லுற?
உனக்கு என்ன இப்ப அதை
அதிகாரிய டைட் வைக்கணும். ஓடியாப்பா சின்ன கருப்பு,
வேற சொல்லு.
சொல்லுப்பா.
அதுக்கு வந்து அடையாளத்தை சொல்லு.
ஓ உடைய சொல்லு.
உன் உடைய சொல்லு. என்ன அதுக்கு என்ன பேர் இருக்குதா இல்லையா?
சின்ன கருப்பனுக்கு பேரு இருக்கு, சின்ன கருப்பனுக்கு உடவேறு என்னப்பா?
உனக்கு பேர் இருக்குதா இல்லையா?
அது என்ன சொல்லி வாங்க சொல்லுற? நான் எப்படி அம்பியாவன பட்டாணத்துக்கு போக சொல்லுற?
சொல்லு.
உனக்கு பேர் என்னடா?
நீங்க சொல்லு.
அதிகாரி உயர்ந்த நல்ல பேரு என பெத்தவரு சின்ன கருப்பு.
ஆத்தால கொண்டு
ஓடியா ஓடியம்மா. ஏ உத்தமியே.
ஏய், உத்தமி பத்தினி.
பத்தினியே.
ஒரு கல்லு வாழையா.
ஒரு சொல்லு வாசையே வாசையே.
மச்ச விளையாடலாய்.
காஞ்சி நல்ல
ஏ, காமாட்சி ஓ மச்சம்டா.
காமாட்சியே.
ஏ காமாட்சி மச்சம்.
அவ ஆடி நல்ல ஆறாவில்ல ஆறாவில்ல.
வாடாவுல.
ஓடியம்மா.
குதிரை ஓட்டுடா.
எந்திரிச்சாரு எந்திரிமா.
ஓடா ஓடியா.
எந்திரிமா.
வண்ண நல்ல வண்ண கிழக்கு சொந்த கிழக்கா இருந்தா என் காமாட்சி புடிச்ச நல்ல கிழக்கா இருந்தா மச்ச விளையாட என் காமாட்சி உன் மச்ச விளையாடல்ல தாவிய வல்ல காமாட்சியா இருந்தா இன்னைக்கு எப்பா
ஏய்.
இளங்கண்டு பயமறியலடா.
ஏய்.
இன்னைக்கு அதிகாரி தெரியலடா. ஆனா அப்படியல
ஏய்.
கர்ப்பா வரஞ்சில மாறுது.
ஏய். ஆ.
என் காமாட்சி குதிரை.
ஆமா.
சின்ன கருப்பேன் கூப்பிட்டு, ஏ சின்ன கருப்பா உனக்கு பேர் என்னடா?
ஏய்.
நான் உன்னை விட்டுருவேன் நினைச்சா விட மாட்டேன். உனக்கு பேர் என்ன? ஏ அதிகாரியே, ஏ காமாட்சி குதிரை, ஆனா பொல்லாத குதிரை.
ஏய். ஆமா.
ஆனா படுத்து உறங்குதுடா. வாயிலா பூச்சியா இருக்குடா. வாயிலா பூச்சிடா. நாலு பேர் சேர்ந்து ஒரு நாக்கத்தை அறுத்துட்டாடா.
ஏய்.
நாலு பேர் சேர்ந்து
ஆ.
ஏய் காமாட்சி உன் நாக்கதை அறுத்துட்டாடா. டேய் உமா, ஊமச்சாமியா குத்த வச்சிருக்கியே. பெத்தாடா காமாட்சி வாய் திறந்து பேசுடி. என பெத்தாடா காமாட்சி வாய் திறந்து பேச.
ஆமா.
அருங்கிலிய வாமா, அண்ணக்கிளி வாமா, பசுங்கிலிய வாமா, என் பதக்கம் சங்கிலியே எழும்புமா, ஏ கல்பரத்த ரத்தினமே எழுந்துருமா, கல்பதித்த ரத்தினமே எழுந்துருமா, என் ஆத்தால காணோம்டா, என் அதிகாரிய காணோம்டா, உனக்கு மடியில கல்பிறக்கியே.
ஏய்.
காமாட்சி உனக்கு மண்டபங்க உருவாக்கி.
ஆமா.
உனக்கு தட்டுல கல்விறக்கி. என் பெத்தாளா காமாட்சி தட்டுல கல்விறக்கி. உனக்கு தனித்து ஒரு கோபுரமா.
ஆமாப்பா.
உனக்கு கூடையில கல்விறக்கியே. எப்பா பைக்குடி கிராமத்தில் மண்டபங்க உருவாக்கி அவ ஆலயத்தில உள்ள இருப்பாளா?
ஆமா.
காமாட்சி ஆலயத்து உள்ள இருப்பாளா?
ஓடியாமா, ஓடியாமா.
மக்க ஒரே தித்துருவா. அவ கோயிலுக்குள்ள இருப்பாடா. காமாட்சி குறைகளை தித்துருவாடா. அவ மண்டபத்து உள்ள இருப்பா. தேடி வந்த குடியல காத்திருவா.
ஓடியா, ஓடியா, ஓடியாமா, பெரியப்பா.
மரத்தித்த காமாட்சி அழகே மரத்தித்த உனக்கு ராக்காயி தீர்த்தத்துக்கு முன்னால சில கோம்ப மலை தீர்த்தமுடா. என் காமாட்சி செல்ல கிளி வருவாள்னு உங்களுக்கு கோயில் தழுக வருது. காமாட்சிக்கு கோம்ப மலை தீர்த்தம் வருதுடா. உங்களுக்கு கலசத்தில நீர் வருது. எங்க காமாட்சிக்கு கரந்த மலை தீர்த்தம் வருது.
ஏய், ஏய்.
உனக்கு குடத்தில நீர் வருதுடா. ஏ காமாட்சி கோவால தீர்த்தம் வருதுடா. இந்த கோவால தீர்த்தத்தில என்ன பெத்தாளாம் காமாட்சி இந்த பதறித வருவாளடா. என் பதறி நல்ல காமாட்சி வருவாளப்பா.